அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் எட்டு, பரதன் காலம். தேர் முன்னோடி செல்கையில் பின்னோக்கி சென்ற தாவரங்களைக் கண்டு ஏன் இவை தூர விலகி போகின்றன, இவற்றிற்கு என்ன துயரம் ஏற்பட்டது என்று எண்ணி பரதன் உள்ளம் நொந்து போதல். பாடல் எண் எழுநூற்றி ஐம்பத்தி மூன்று. தேரதுவோ முன்னோட தீவிரமாய் பின்னோடும் காரதனால் செழித்தடர்ந்த கவின் மரம் மேல் கண்ணோட தூர இவை விலகுவதே துயரதுவோ என்று வாடி கோரம் இதன் காரணம் எக்குற்றம் என்றே குன்றினனே. இதுவே எழுநூற்றி ஐம்பத்தி மூன்றாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தேரதுவோ முன்னோட தீவிரமாய் பின்னோடும் என்ற முதல் வரிக்கான விளக்கம். பயணம் செய்த அந்த தேரானது அயோத்தி செல்லக்கூடிய அந்த பாதையிலே முன்னோக்கி மிகவும் வேகமாக ஓடுகையிலே அந்த தேருடைய வேகத்துக்கு ஈடாக பின்னோக்கி ஓடியது போல் காட்சியளித்த இருபுறங்களிலும் இருந்த அந்த மரங்களை பார்த்து காரதனால் செழித்தடர்ந்த கவின் மரம் மேல் கண்ணோட, மழை வளத்தின் காரணமாக மிகவும் செழிப்பாக வளர்ந்திருந்த அந்த மரங்கள் அவ்வாறு பின்னோக்கி ஓடுவது போல் காட்சியளித்ததை தன்னுடைய கண்ணால் பார்த்த பரதன் தூர இவை விலகுவதே துயரெதுவோ என்று வாடி, ஏன் இந்த மரங்கள் என்னை கண்டு இவ்வாறு தூர விலகி ஓடுகின்றன, இவற்றிற்கு என்ன துயரம் ஏற்பட்டது என்று உள்ளம் வாடி போய் கோரம் இதன் காரணம் எக்குற்றம் என்றே குன்றினனே. மிகவும் கோர செயல் என்று எண்ணும் வண்ணமாக கொடூரமாக தோன்றக்கூடிய இந்த செயல் நிகழ்வதற்கு என்ன காரணம் ஏற்பட்டது, நாட்டிலே ஏதேனும் குற்றங்கள் நிகழ்ந்ததோ என்றெல்லாம் உள்ளம் வாடி போய் உள்ளம் குன்றி சிறுத்து போய் பரதன் வேதனையுற்றான். இதுவே எழுநூற்றி ஐம்பத்தி மூன்றாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எழுநூற்றி ஐம்பத்தி நான்காவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.